ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மில்லட் பொங்கல் தான் இன்றைக்கி வந்து நாம் ட்ரை பண்ண போகிறோம். ரொம்ப சுவையாக உங்கள் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்கள் இந்த பொங்கல். இந்த பொங்கல் நீங்கள் எவ்வளவு வேணாலும் வந்து சாப்பிட்லாம். இது மில்லட் பொங்கல் தான், குதிரைவாலி மில்லட் பொங்கல் தான் இன்றைக்கி நாம் வந்து சூப்பராக பண்ண போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த பொங்கல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நான் பாசிப்பருப்பு தாங்க வந்து எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வந்து 3/4 கப்பு நான் வந்து அளவு தான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்க, இந்த கப்பு தான் நம்மளுக்கு வந்து அளவு. இதை வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சாச்சு. ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு இந்த பாசிப்பருப்பை அதில் வந்து போட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து குக்கரில் எல்லாம் போடுறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இதை வடித்து தான் சாதத்தை வந்து பண்ண போகிறோம். அதனால தான் இது வந்து எந்த பக்குவத்தில் இறக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி ரைஸ் தாங்க வந்து எடுத்திருக்கேன். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி ரைஸுக்குள்ள நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குங்க. இதையுமே நாம் வந்து ஒரு இதில் வந்து 3/4 கப்பு எடுத்திருக்கோம்னா 1.25 கப்பு அளவுக்காக நான் வந்துட்டு இந்த குதிரைவாலி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து பார்க்கலாம். தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து கொதிக்கும் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த அரிசியை வந்து அதில் வந்து போட்டுருங்க. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், அது தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம உள்ளே வந்து பாசிப்பருப்பு வந்து போட்டுட்டோம். இப்போ இதை வந்து போட்டதுக்கு அப்புறம் நாம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா ஃபைனலாக நம்மளுக்கு உப்பு இல்லை அப்படின்னா திருப்பையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டதுக்கு அப்புறம் இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போயே ஏன் நீங்கள் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது வந்து மஞ்சள் தூள் இப்போயே நம்ம ஆட் பண்ணாதான் அந்த மஞ்சள் தூளுடைய ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு இருக்காது. நல்லா கொதிச்சு நல்லா பாயில் ஆயிரும் அரிசி. இப்போ இந்த அரிசி எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் நல்லா பாருங்கள், இதில் பருப்பு மட்டும் நல்லா முழுசு முழுசாக அப்படியே வந்து இருக்குது. ஆனால் ரைஸு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மலர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அரிசி வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இதை வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பருப்பு மட்டும் முழுசு முழுசாக வந்து இருக்கும், ரைஸ் வந்து வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நாம் வந்து இதை வந்து இறக்க போகிறோம். இறக்கிட்டு இதை வந்து நல்லா வடிகட்ட போகிறோங்க. இதை வடிகட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே வந்து காமிக்கிறேன். இதுலேயே உங்களுக்கு நல்லா வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இது நம்ம வந்து வடிகட்டிட்டு தான் இந்த ரைஸை வந்து தாளிக்க போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம நார்மல் பொங்கலை விட இந்த பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசி பாருங்கள் நல்லா இந்த மாதிரி நம்ம கையில் வச்ச உடனே அழுத்தின உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா வந்து நம்மளுக்கு வந்து அந்த அரிசி வந்து வெந்துருச்சு. இப்போ பருப்பை பாருங்கள், நம்ம வந்து கையில் வந்து அமுக்கும் போது அதை வந்து கொஞ்சம் நம்ம அமுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா விதையாக வந்து இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ இதை தாளிப்புக்கு நாம் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம எந்த கடாயில் நம்ம தாளிக்க போகிறோமோ அந்த கடாயை எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா முதல்ல தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கிறேங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வந்து நெய் வந்து போடுங்க. அப்போனா தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும்தான் வந்து போட போகிறேன். இது வந்து வீட்டிலேயே காய்ச்சின நெய் தாங்க. அதில் வந்து இதிலே நம்ம வந்து கொஞ்சமாக வந்துட்டு முந்திரி போட்டுட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா வந்து நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா இது வந்து நல்லா வந்து பொரிஞ்சிரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஜீரகம், இதிலே இன்னொன்று வந்து பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொத்தமல்லி வச்சுருந்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி வந்து போட்டுக்குங்க. இன்றைக்கி இதில் வந்து நான் சேலரி தான் வந்து போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொத்தமல்லி மாதிரியே வந்து இருக்கும். நல்லா கம கமன்னு வந்து டேஸ்ட் வரும். அதனால தான் வந்து இதுக்கு செல்லரி வந்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து இருக்கும், கொத்தமல்லி மாதிரியே வந்து இருக்கும். அதை தான் வந்து கட் பண்ணி இன்றைக்கி வந்து போட்டிருக்கோம். நம்ம போட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமா இதில் பார்த்திங்கன்னா மிளகு இருக்கு இல்லையா, அது வந்து இதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போயே நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ மிளகு போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்து இது நல்லாவே வந்து பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வடித்த சாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து போட்டுடலாங்க. போட்டுட்டு கிளறி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்களேன், நீங்கள் வந்து டெய்லி வந்துட்டு ஒரு வேளையாவது மில்லட் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஃபிட்டாக இருக்கிறவங்க, தொப்பை குறைக்கணும் அப்படிங்கிறவங்க, சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாப்பாடு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சாதத்தை வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விடலாம். உதிரி உதிரியாக தான் வந்து இருக்கும். நார்மல் நம்ம வந்து பொங்கல் அப்படின்னாவே நல்லா கெட்டியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பொங்கல் கொஞ்சம் உதிரியாக தான் இருக்கும். ஃபைனலாக நீங்கள் வந்து உப்பு தூவி விட்டு தேங்காய் துருவல் வேணும் அப்படின்னா தேங்காய் துருவிட்டு அதில் வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து போடலை, அப்படியே தான் வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பரான பொங்கல் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்க, இதே மாதிரி இன்னொரு ஹெல்த்தி வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.